Welcome to kuttiesKathaigal.
Hi குட்டீஸ், KavithaAthaiKuttiesKathaigalுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். KavithaAthaiKuttiesKathaigal subscribe பண்ணீங்களா? நோட்டிபிகேஷன் பெல் கிளிக் பண்ணீங்களா? வீடியோ உங்க நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணீங்களா? இன்னைக்கு கதையா நம்ம யாரையும் அவங்களோட உருவத்தை வச்சு எடை போடக்கூடாது இல்லையா? அதை தான் பார்க்க போறோம். ஒரு ஆமை நீதிபதியான கதை பார்க்கலாமா? குட்டீஸ், நம்ம நாட்டுல தானே தேர்தல் நடத்தி முதலமைச்சர், அமைச்சர்கள் எல்லாரையும் தேர்ந்தெடுப்பாங்க. எதுக்காக? நம்மள எல்லாம் நல்லா பார்த்துக்கணும்னு இல்லையா? அதே மாதிரி காட்டுக்குள்ள காட்டோட ராஜாவான சிங்கம் என்ன பண்ணுச்சா, எல்லா வேலையும் நம்மளா பார்த்தா முடியாது, அதனால ஒவ்வொரு வேலையும் ஒவ்வொரு அமைச்சர்கிட்ட ஒப்படைச்சிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி எல்லா விலங்குகளையும் கூப்பிட்டு இருக்கான். எல்லா விலங்குகளும் சிங்கராஜா முன்னாடி பயபக்தியா உட்கார்ந்து இருந்தாங்களாம். சிங்கராஜா ஒவ்வொருத்தருக்கும் என்ன வேலைன்னு சொல்ல ஆரம்பிச்சது. பாதுகாப்புத்துறை, காட்டை பத்திரமா பாத்துக்கணும் இல்லையா? அதுக்கு எனக்கு அடுத்து பொறுப்பான ஆள் யாரு? புலி, நீ அந்த வேலையை பாத்துக்கோ அப்படின்னு சொல்லுச்சு. ஏன்னா புலி ரொம்ப பலம் வாய்ந்த மிருகம் தானே. புலியும் சரி சரி சரின்னு தலையாட்டுச்சு. அடுத்தது கல்வி மந்திரி யார போடலாம்? கல்வினா நல்லா படிச்சிருக்கணும், புத்திசாலித்தனம் இருக்கணும், அப்பதானே மத்தவங்க எல்லாரையும் நல்ல புத்திசாலிகளா கொண்டு வர முடியும். யார போடலாம்? யோசிச்சதோ டக்குன்னு யார் ஞாபகத்துக்கு வந்தா? நரிதான். சிங்கராஜா, நரியாரே நீங்க கல்வி அமைச்சரா இருங்க அப்படின்னு சொன்னாரு. நரியாருக்கு ரொம்ப சந்தோஷம். அடுத்தது யாரு? யானையாரே இங்க வாங்க கூப்பிட்டு, நீங்க என்ன பண்றீங்க, சுற்றுலா மந்திரியா இருக்கிறீங்க, நீங்க காட்டை எல்லாரும் சுத்தி பார்க்கறதுக்கு உதவி செய்யணும் சரியா அப்படின்னு சொன்ன உடனே யானைக்கு ரொம்ப கொண்டாட்டம். நல்லா தும்பிக்கையை எடுத்து அப்படியே சந்தோஷமா உயர்த்தி ஆட்டம் போட ஆரம்பிச்சிருச்சு. குரங்கு இல்ல குரங்கு, அது யோசிச்சுக்கிட்டே இருந்தது. என்னடா அது, நம்மள இருந்துதான் மனுஷனே வந்தான்னு எல்லாரும் பேசிக்கிறாங்க, நம்ம அறிவுக்கு ஏத்த வேலைய சிங்கராஜா கொடுக்க மாட்டேங்கிறாரே, நமக்கு என்ன பதவி கொடுப்பாரு? ஒருவேளை இவங்களை எல்லாம் பாத்துக்கிறதுக்கு தலைமை அமைச்சரா நம்மள போட்டுருவாரோ அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே நின்னுச்சான். கடைசி வரைக்கும் குரங்கோட பேரு வரவே இல்லை.
கடைசியா சிங்கராஜா சொன்னாரு, நான் நீதித்துறைக்கு ஒரு அமைச்சரை நியமிக்க போறேன்னு. குரங்கு இது நமக்கு தான் அப்படின்னு ரொம்ப நம்பிக்கையா உட்கார்ந்து இருந்துச்சு. சிங்கராஜா சொன்னாரு, ஆமையாரே நீங்க தான் நீதித்துறையை பார்த்துக்கணும்னு. ஆமையில தலைய வெளியே நீட்டி சரி மகாராஜா அப்படின்னு சொல்லிச்சான். குரங்குக்கு ஆத்திரம் தாங்க முடியல. ஏ ஆமை, நீ நீதித்துறையா? அட கடவுளே, என்ன இது சோதனை, களி முத்தி போச்சு. நீ ஏன் முதல்ல தைரியமா வெளியே நடமாடுவியா? யாராச்சும் வந்தா உன் தலைய குக்குன்னு உள்ள ஓட்டுக்குள்ள இழுத்துக்குவ, அப்புறம் மெதுவா எட்டி பாப்ப, பாதி நாள் தண்ணிக்குள்ள பாதி நாள் தான் காட்டுக்குள்ள. நீ நீதித்துறைக்கு அமைச்சரா? என் கொடுமை இது அப்படின்னு சொல்லி ஆமை கிட்ட ரொம்ப வேகமா பேசுச்சான். ஆமை இல்ல ஒரு பதிலும் பேசல, பேசாம தலைய கீழே குனிஞ்சவாறே போயிடுச்சான். இப்படி சில நாட்கள் போயிட்டு இருந்ததா, திடீர்னு ஒரு நாள் கரடி குய்யோ முயோன்னு கத்திக்கிட்டு ஓடியாந்துருக்கு. எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க, இந்த அநியாயத்தை கேளுங்க. ஐயையோ, நானு ஒரு பானை நிறைய தேன் வச்சிருந்தேன், யாரோ திருடிட்டு போயிட்டாங்க, எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க, எனக்கு நீதி சொல்லுங்க அப்படின்னு வந்து கத்தி இருக்கு. அதை கேட்ட சிங்கராஜா, என்னது உன்னுடைய தேனை காணலையா? நீதித்துறை அமைச்சர் எங்க? ஆமையாரே வாங்க, வந்து என்ன சங்கதின்னு கேளுங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆமை வந்து நடந்த விஷயங்கள் எல்லாம் விசாரிச்சுட்டு, சரி கரடியாரே, உங்களுக்கு யார் மேலையாவது சந்தேகம் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்கு. கரடி இல்ல சுத்து முத்தும் பார்த்துட்டு, எனக்கு இந்த குரங்கு மேலதான் சந்தேகம், ரொம்ப நாளா இந்த தேன் பானைய ஒரு கண்ணு வச்சுக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லுச்சு. குரங்குக்கு நடுக்கம் கொடுத்துருச்சு. என்னடா இது புது வம்பா இருக்கு, நம்ம அந்த தேனை பார்க்கவே இல்லையே, நம்ம மேல இவன் பழி போடுறானே, ஐயையோ அன்னைக்கு வேற அந்த ஆமைய இல்லாத பேச்செல்லாம் பேசணும், சரியான சந்தர்ப்பம், ஆமை நம்மள பழி வாங்க போகுது, ஐயையோ என்ன தண்டனை கொடுக்க போறாங்களோ அப்படின்னு நடுங்கி போச்சான். ஆமை இல்ல எல்லாம் கேட்டுட்டு, சரி என்னால உடனே தீர்ப்பு சொல்ல முடியாது, எல்லாரும் என்ன பண்றீங்க, ஒரு 2 நாள் கழிச்சு வாங்க, நான் தீர்ப்பு சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதை கேட்ட குரங்குல்ல, அடப்பாவி, உடனே தீர்ப்பு சொன்னா சுலபமா ஏதாவது தண்டனை கொடுத்துருவோன்ட்டு நல்லா யோசிச்சு கஷ்டமான தண்டனை கொடுக்க திட்டம் போடுறியா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ரொம்ப கவலையோட போச்சு. 2 நாள் கழிச்சு எல்லா விலங்குகளும் வந்தாங்க. சிங்கராஜா நின்னுகிட்டு இருந்தாரு.
ஆமை இல்ல கரடிய பார்த்து, கரடியாரே, உங்களுடைய தேனை திருடுனது குரங்கு இல்ல நரிதான் அப்படின்னு சொல்லுச்சு. சிங்கராஜாக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. ஆமையாரே, என்ன சொல்றீங்க? நரி யாரு தெரியுமா? கல்வி அமைச்சர். அவரை போய் தேனை திருடுறாருன்னு நீங்க சொல்றீங்களே, இதை நான் ஏத்துக்க முடியாது அப்படின்னு ரொம்ப கோபமா கேட்டுச்சு. ஆமை சிங்கத்தை பார்த்து, சிங்கராஜா, தயவு செஞ்சு நான் சொல்றத பொறுமையா கேளுங்க. நானு நரியோட குகையில போய் பார்த்தேன். அங்க நிறைய எறும்புகள் மொச்சுக்கிட்டு இருந்தது. எறும்புகள் இனிப்புக்கு தானே மொய்க்கும். இந்த நரி கரடியோட தேன் பானையை எடுத்துட்டு போய் தன்னோட குகையில வச்சு சாப்பிட்டுருக்கு. அப்ப சிந்தின தேன் துளிகளுக்காக தான் அங்க எறும்புகள் மொச்சிருக்கு. அது மட்டும் இல்ல, கரடி இந்த பழிய மத்தவங்க மேல போடுறதுக்காக அந்த காலி பானைய கொண்டு போய் குரங்கு வாழற மரத்தடியில போட்டு உடைச்சிருக்கு. பாத்தீங்களா, இப்படி ஒரு ஆதாரத்தை வச்சா எல்லாரும் குரங்க குற்றவாளின்னு நினைப்பாங்கன்னு நரி திட்டம் போட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கு. சிங்கராஜாக்கு ஆமையோட புத்திசாலித்தனம் ரொம்ப வியப்பா இருந்தது. என்னது இவ்வளோ அருமையா துப்பறிஞ்சிருக்கியே நீ அப்படின்னு சொல்லி ரொம்ப கோபமா நரிய பார்த்து முறைச்சுது. நரி இல்ல தலை கவிழ்ந்து நடந்த உண்மையெல்லாம் ஒத்துக்குச்சு. குரங்குக்கு கண்ணுல தண்ணியே வந்துருச்சு. எங்க இந்த ஆமை தன்னை குற்றவாளின்னு சொல்லி ஏதாவது தண்டனை வாங்கி கொடுத்துருமோன்னு நினைச்சது இல்லையா? அது ஆமை கிட்ட போய், ஆமையாரே, தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க. அன்னைக்கு உங்களோட உருவத்தை நான் எவ்வளவு கேலி பேசினேன், நீங்க நீதித்துறை அமைச்சரா அப்படின்னு சொல்லி உங்களை கிண்டல் பண்ணேன். ஆனா அது எதையுமே மனசுல வச்சுக்காம நீங்க நல்ல தீர்ப்பு சொன்னீங்க, ரொம்ப நன்றி, என்னை மன்னிச்சுக்கோங்கன்னு மன்னிப்பு கேட்டுச்சு. ஆமையில அப்பையும் எந்த கர்வமும் இல்லாம அமைதியா சிரிச்சுதான். குட்டீஸ், இன்னைக்கு கதையில இருந்து நீங்க என்னெல்லாம் கத்துக்கிட்டீங்க? யாரையும் அவங்களுடைய உருவத்தை வச்சு குறைவா எடை போடவே கூடாது. ஆமைய குரங்கு எவ்வளவு மட்டமா நினைச்சது, ஆனா ஆமை தன்னுடைய புத்திசாலித்தனத்தை சரியான நேரத்துல எப்படி நிரூபிச்சது பாத்தீங்களா? அடுத்தது, நமக்கு கிடைச்ச பதவியை வச்சு அதிகாரத்தை வச்சு யாரையும் துன்புறுத்த கூடாது. ஆமை நினைச்சிருந்தா குரங்க குற்றவாளின்னு சொல்லியிருக்கலாம் இல்ல? ஆனா அது அப்படி செய்யல. இந்த குரங்கு தன்னை பத்தி தவறாக சொன்ன போதும் கூட எது நீதியோ எது நியாயமோ அதன்படி நின்னு தன்னோட புத்திசாலித்தனத்தை உபயோகிச்சு சரியான குற்றவாளியை கண்டுபிடிச்சு தண்டனை கிடைக்க ஏற்பாடு செஞ்சுது. குரங்க நிரபராதின்னு விடுதலை கிடைக்க உதவி செஞ்சுச்சு. இது எல்லாத்தையும் விட முக்கியமானது ஒண்ணு இருக்கு. என்னவா?
உயர்வான பதவியில இருக்கிற போது நேர்மையா நீதியின் பக்கம் நம்ம நிற்கணும். இந்த நரி பாத்தீங்களா, எவ்வளவு முக்கியமான பதவியில இருக்கு, ஆனா இப்படி ஒரு அற்பமான காரியத்தை செஞ்சிருக்கே. இன்னைக்கு குழந்தைங்க தான் நாளைக்கு தலைவர்கள். நீங்க தலைவர்கள் ஆகும்போது, பெரிய அதிகாரிகள் ஆகும்போது உங்களுக்கு இருக்க அதிகாரத்தை பயன்படுத்தி நீதியின்படி நேர்மையின்படி நீங்க நடக்கணும். நல்ல பிள்ளைகளா நடந்து நாட்டுக்கும் வீட்டுக்கும் பெருமை சேர்க்கணும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா உங்க கற்பனை கலந்து எல்லாருக்கும் சொல்லுங்க. KavithaAthaiKuttiesKathaigal பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம நீங்க எப்படி இருக்க போறீங்கன்னு கமெண்ட்ஸ்ல எழுதுங்க. நிறைய கதை கேளுங்க. உங்க கற்பனை திறன் சிறகை விரித்து பறக்கட்டும்.